கண்ணியமானவர்களே, சில தினங்களுக்கு முன்பு Euphrates நதியில தங்க மலை வெளியாகி வந்து கொண்டிருக்கின்றது. தங்கம் மக்கள் போய் எடுக்கக்கூடிய அளவிற்கு தங்கம் கொட்டிக்கிட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய நதியில தண்ணீர் வற்றி தங்கமாக தண்ணீர் எல்லாமே ஓடுது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி இன்றைக்கு உலகம் முழுக்க எல்லா மக்களையும் ஆச்சரியத்திற்குள்ளாக்க வைத்திருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த நியூஸ் என்ன, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஒரு தங்க மலையை பற்றி என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு காணொலியில் நாம் தெளிவாக தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சஹாபாக்களுக்கு மத்தியில் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, Euphrates நதி, ஈராக்கில் இருக்கக்கூடிய Euphrates நதி, புராத் அப்படின்னு சொல்லுவாங்க அரபியில் இந்த நதி பேர். இந்த நதியில தங்கத்திலான மலை வெளிப்படும். அதை காண்பவர்கள் அப்படியே பார்த்துட்டு போயிருங்க, அதை போய் தொடுவதற்கு யாரும் நெருங்காதீங்க. அப்படி தொட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உயிர் கொல்லப்படும், நீங்கள் வஃபாத்தாக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அந்த ஒரு நிகழ்வு இப்போ சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்றிருக்கின்றது. எப்படின்னு சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இப்போ ஆசை, இப்போ தங்கம், பணம், செல்வம் அப்படின்னு சொல்லிட்டாலே மக்கள் எல்லாத்தையுமே மறந்துடுவாங்க. இப்போ கீழே ஒரு ரூபாய் தாள் கிடக்குது, ஒரு நோட்டு கிடக்குது அப்படின்னாலும் நம்ம என்ன பண்ணிடுவோம், யார் இருக்கிறா இல்லை அப்படிங்கிற எந்த ஒரு மட்டு மரியாதையும் இல்லாமல் உடனே போய் நம்ம எடுத்துருவோம். அது போன்று ஈராக்கில் இருக்கக்கூடிய மக்கள் தங்கத்தை போய் எடுக்க போயிருக்காங்க. அந்த தங்கத்தை எடுப்பதின் காரணமாக அவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி, கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை விட, அப்படின்னு சொல்வதை விட மக்கள் அழிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அதற்கு முன்னாடி இந்த தங்க மலை எங்கே வெளிப்படுது, இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால், ஈராக்கில் இருக்கக்கூடிய மிடில் ஈஸ்ட்னா மத்திய கிழக்கில், கல்ஃப் கண்ட்ரிக்கெல்லாம் மத்தியில் இருக்கக்கூடிய ஈராக்கில் ஒரு வரலாற்றுலேயே ரொம்ப ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு நதி தான் Euphrates நதி அப்படின்னு சொல்லுவாங்க. இது துருக்கியிலிருந்து நதி போகக்கூடிய பாதையிலேயே இந்த Euphrates நதி இருக்குது. தஜ்லா அப்படிங்கிற இடத்திற்கு மத்தியில் இந்த Euphrates நதி இருக்குது. இங்கே ஒரு மலை ஒன்று இருக்கின்றது. அந்த மலை எப்பெல்லாம் வெளிப்படும் அப்படின்னா, தண்ணீர் எப்போதெல்லாம் வற்றி போகுமோ அப்போதெல்லாம் அந்த மலை வெளிப்படும். இன்னும் அந்த மலைக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்தா, ட்ரோன் மூலமாக நாசா செக் பண்ணி பார்க்கும்போது அந்த மலைக்குள்ளே தங்க மலை, ஒரு மலை தங்கமாக முழுக்க இருந்தால் எப்படி இருக்கும், அது ரியலாகவே இருக்குது, ரியலாகவே இருக்குது. அதற்கு பின் சின்ன சின்ன கற்களால், இரும்பு தாதுகளால், சின்ன சின்ன மலைகள் கற்களால் மறைக்கப்பட்டிருக்கு. அது எப்போ வெளிப்படும் அப்படின்னா, ரசூலுல்லாவே சொன்னாங்க, கியாமத்து நாள் நெருங்கும் போது இந்த ஒரு தங்க மலை வெளிப்படும்.
இன்னும் கொல்லப்படுவார்கள் நிறைய நபர்கள் இதை போய் எடுக்கிறவங்க அப்படின்னு ரசூல்லாவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அந்த அடிப்படையில் நாசா வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டு 2040க்குள்ளே 2014 கண்டிப்பாக யூப்ரட்டிஸ் நதியில் இருக்கக்கூடிய தண்ணீர் ஃபுல்லாக வற்றி போகும். இந்த தங்க மலை வந்து எல்லா மனிதர்களுக்கும் தென்படக்கூடிய அளவிற்கு தங்க மலை வந்து வெளிப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இப்போ அங்கே நடந்து கொண்டு இருக்கக்கூடிய நியூஸ் என்ன அப்படின்னா, இந்த தங்கத்தை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சில நபர்கள் போட்டி போட்டுக்கிட்டு போயிருக்கிறாங்க. தங்கத்தை நான் அந்த ஒரு வீடியோக்களையும் அந்த ஃபோட்டோக்களையும் நான் வந்து இதில் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இன்னும் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, தங்கம் வந்து எப்படின்னா கட்டி கட்டியாக மொத்த மொத்தமாக வராது. கீழே வந்து அந்த தண்ணியிலேயே சின்ன சின்ன துகள்களாக தங்கம் வந்து அப்படியே தண்ணியில் அடிச்சுக்கிட்டு போகும். இவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த சல்லடை நம்ம வந்து மாவுக்கு அரிசிக்கெல்லாம் சல்லடை போட்டு சலிப்போம்ல, அந்த ஒரு தட்டு, அந்த தட்டுகளை கொண்டு போய்கிட்டு இன்னும் நம்ம வந்து இந்த மண்ணெல்லாம் சலிப்போம்ல, வீடு கட்டும்போது மண் சலிப்பதற்காக வேண்டி வச்சுருப்பாங்கள்ல, அந்த சலிக்கக்கூடிய அந்த ஒரு இதை எடுத்துகிட்டு போய் இந்த மனிதர்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அந்த நதியில் விட்டு அப்படியே தூக்குவாங்க. அதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் போய் அந்த தங்க துகள்கள் வந்து அந்த இதில் மிச்சமாயிரும். இதை கொண்டு போய் கடைகளில் கொடுத்து அவங்க தங்கமாக உருக்கி வச்சுக்கிடுவாங்க. இப்படி செய்யலாம், இப்படி நமக்கு தங்கம் அதிகமாக கிடைக்குது அப்படின்னு சொல்லி இன்னும் அந்த இடத்த வந்து அங்கே இருக்கக்கூடிய ஈராக்கில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த இடத்த வந்து லாக் பண்ணல. இந்த இடத்துக்கு வந்து யாரும் போகக்கூடாது, இந்த இடத்துக்கு போய் யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எந்த விதமான லாக்கும் பண்ணல. அப்படியே விட்டுட்டாங்க, அசால்ட்டாக விட்டுட்டாங்க, யார் வேணால் போய்க்கங்க. ஏன்னா ரசூல்லா சொன்ன இடம் இது வந்து ஒரு எல்லா டூரிஸ்ட் பிளேஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடம். அதனால் அங்கே லாக்கெல்லாம் பண்ணல. அங்கே போகக்கூடிய மக்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, இது போன்ற தங்கம் துகள்களை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சல்லடைகள் இதெல்லாம் கொண்டு போய் எடுக்கிறாங்க. இது அப்போ சில தினங்களுக்கு முன்பு நிறைய நபர்கள் எடுக்க போயிருக்காங்க. அதில் பாதி நபர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்றே வஃபாத்தாக இருக்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இதிலிருந்து நாம் விளங்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், கியாமத்து நாள் நெருங்கிவிட்டது. ஏன்னா ரசூல்லா சொன்ன வார்த்தை என்ன, ரசூல்லா மலை வெளிப்பட்டுருச்சு அப்படின்னாலே கியாமத்து நாள் வந்துடும், உலக அழியக்கூடிய நாள் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் அங்கே யார் யாரெல்லாம் போகிறாங்களோ அவர்கள் வந்து கண்டிப்பாக கொல்லப்படுவாங்க அப்படின்னு ரசூல்லா ஆதாரபூர்வமாக சொல்லியிருக்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இன்னும் சில தினங்களில் நம்மை வந்து இந்த கியாமத்து நாள் நெருங்கிருச்சு, உலகம் அழியக்கூடிய நாள் வந்துருச்சு. உங்களுக்கே தெரியும் உலகத்தில் என்னென்னமோ நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி உலகமே வேற மாதிரி திரும்பக்கூடிய ஒரு சூழல்ல இன்றைக்கு உலகம் வந்து போய் கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு அடிப்படையில் நாம் நம்மினுடைய ஈமானை பாதுகாத்து கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அல்லாஹ் ரசூலும் என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதை வந்து நம்மினுடைய வாழ்க்கையில் நாம் வந்து சம்மதப்படுத்தி அதை சேர்த்து கொண்டு நாம் வாழ வேண்டும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு செய்தி தான் இன்றைக்கு உலக முஸ்லீம் நாடுகளில் பேசும் பொருளாக மாறிக்கொண்ட ஒரு விஷயம். இன்னும் இது போன்ற இந்த ஃபோட்டோக்களை வந்து என்னென்ன நடந்திருக்குன்றது, அந்த தங்கத்தை மக்கள் எப்படி எடுக்கிறாங்க, இன்னும் அந்த வீடியோக்கள் அந்த ஃபோட்டோக்களை நீங்கள் தெரிந்து கொள்ளணும்னா நம்மளுடைய வீடியோ கீழே நான் வந்து என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் வந்து லிங்க்கை கொடுத்துருக்கேன். இன்னும் அந்த லிங்கை தொட்டு அனைவரும் போய் பாருங்கள், எப்படி மக்கள் தங்கத்தை எடுக்கிறாங்க, எப்படி அந்த தங்கத்தை போய் அவங்க சல்லடை போட்டு எடுத்துக்கொள்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெள்ள தெளிவாக பார்த்து கொள்ளலாம். கண்ணியமானவர்களே, இது போன்ற இஸ்லாம் சம்பந்தமான உண்மையான தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் துஆ பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.